SriSankaraTv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, சஷ்டி திதி கூடிய இந்த நல்ல நாளில் 12 ராசி நேயர்களுக்கும் கிரகநிலைகள் எப்படி இருக்கு, நம்ம இன்னைக்கு என்ன மாதிரியான தெய்வங்களை வணங்கலாம், அதோடு சேர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் காத்திருக்கிறது. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் கொஞ்சம் மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். குறிப்பாக பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மனசஞ்சலங்கள் ஏற்படும். லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை தருவார். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் குரு மங்கள யோகமாக அமைந்திருக்கிறார். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதனுடன் இருப்பதனால் பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு நல்ல லாபத்தை தரும். லக்ஷ்மி நாராயண யோகம் கூடிய இந்த நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு சற்று தூக்கமின்மை இருக்குமே தவிர மற்றபடி வாழ்க்கையில் இன்று நடைபெறக்கூடிய நிகழ்வுகளில் எந்த விதமான ஒரு மனக்கசப்போ அல்லது மனதில் ஏதாவது குழப்பங்களோ இந்த மாதிரியான அசம்பாவிதங்களோ எதுவுமே ஏற்படாது. இன்று வெள்ளிக்கிழமை சஷ்டி திதியில் முருகப்பெருமானை வணங்கி மற்றும் கருமாரி அம்மன் ஆலயத்தில் பாலபிஷேகம் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் மிகவும் ஒரு மனதிற்கு திருப்தியாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் சூரியனின் சஞ்சாரங்கள் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் தன்னுடைய பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். பல ஆண்டு காலமாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் பேசி தீர்க்கப்படும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். வியாபாரங்கள் லாபகரமாகவே அமைகிறது. ஒரு சிலருக்கு பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த நாளில் பெண்களுக்கு குறிப்பாக ஏற்றமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் காலை வேளையில் வெள்ளிக்கிழமை அம்மன் ஆலய தரிசனமும் மற்றும் அம்மன் ஆலயத்தில் தீபம் ஏற்றி வழிபாடுகளும் அபிஷேகங்களும் செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் மற்றும் ஏற்கனவே இருந்து வந்த பூமி பிரச்சனை இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று தீர்வுகள் கிடைக்கும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மிதுன ராசி நேயர்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரத்தினால் இன்றைய நாளில் நீங்கள் விநாயக பெருமானின் வழிபாடு சிறந்தது. விநாயகருக்கு இன்று தேங்காய் மாலை சாற்றுவதோ அல்லது சிதறு தேங்காய் உடைப்பதனால் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். இன்று பங்கு சந்தையின் முடிவுகளும் நல்லபடியாகவே அமையும்.
கடகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் பெரிதளவுக்கு இன்னைக்கு எந்த விதமான ஒரு மனக்கசப்பும் ஏற்படாது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ராசியில் புதன், சுக்கிரன், சூரியனும் பாக்கியத்தில் ராகுவும் சந்திரனும் இன்று உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பண பற்றாக்குறை மற்றும் தன லாபங்கள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் லக்ஷ்மி குபேரரை பிரார்த்தனை செய்யலாம். இன்று குபேரனுக்கு பூஜை செய்வதனால் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். ராசிநாதன் சூரியன் 12ஆம் இடத்திலேயும் சந்திர பகவானின் சஞ்சாரம் 8ஆம் இடத்திலேயும் ராகுவுடன் இருப்பதனால் பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகள் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன பாதிப்புகள் ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் இருக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு. இன்றைய நாளில் இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் குடும்பத்திலேயும் சின்ன குழப்பங்களை கொண்டு வரும். சிம்மராசி நேயர்களுக்கு பல ஆண்டுகளாக இருந்து வந்த மன போராட்டங்கள் மாறி குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையும் சந்தோஷமும் வருவதற்கு இன்றைய நாளில் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சின்ன சின்ன மன போராட்டங்களிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வரும். இன்று இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். பெண்களுக்கு உயர்வான நாளாக அமைகிறது. ஆடி வெள்ளிக்கிழமையான சஷ்டி திதி இன்றைய நாளில் முருகனுக்கு வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்ய நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்கள், கடன் தொல்லைகள் தீர இன்றைய நாளில் நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனையை மேற்கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை சஷ்டி திதியான இன்று குலதெய்வ பிரார்த்தனையினால் கடன் பிரச்சனைகள் தீர வழிபிறக்கும். புதிய ஆலோசனைகள் பெறுவதற்கும் மற்றும் புதிய வியாபார முயற்சிகளுக்கு நண்பர்களின் உதவி பெறுவதற்கும் இந்த துலாம் ராசி நேயர்கள் இன்று நண்பர்களை சந்திப்பது நல்லது. அரசு அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். பெரிய அளவுக்கு எந்த விதமான தொந்தரவுகளோ அல்லது மனஸ்தாபங்களோ ஏற்படாது. இன்று ஒரு சிலருக்கு பெண்களுக்கு தொலைந்த பொருள்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் தீரும். இன்று ஓரளவுக்கு நமக்கு மனம் பக்குவம் அடைவதும் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல தீர்வுகளும் காணலாம். குரு பகவானின் சஞ்சாரம் செவ்வாயுடன் 7ஆம் இடத்தில் இருப்பது காதலர்களுக்கு நல்ல வெற்றியை தரும்.
எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பதனால் லக்ஷ்மி நாராயண யோகத்துடன் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வெள்ளிக்கிழமையான இன்றைய நாளில் மகாலட்சுமியின் அனுகிரகம் உண்டு. தாயாருக்கு தாமரைப்பூ மாலையோ அல்லது விரலி மஞ்சள் ஆலயங்களுக்கு கொடுத்து உங்கள் பிரார்த்தனையை செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக அமைகிறது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். மேலும் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு எடுத்த கடன் பிரச்சனைகள் மற்றும் நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பகை இவர்களுக்கு நண்பர்களின் உதவி உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். இன்று வழக்குகள், விசாரணைகள் மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்கள் ஏற்படும். இன்று வெள்ளிக்கிழமை சஷ்டி திதியில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டாலோ அல்லது அகோர வீரபத்ரருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டாலோ மனக்குறைகள் தீரும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த கடன் தொல்லைகளுக்கு இன்று குலதெய்வ பிரார்த்தனையை மேற்கொள்ளலாம். சந்திர பகவான் ராகுவுடன் மூன்றாம் இடத்தில் இருப்பதும் கேது பாக்கியத்தில் இருப்பதும் மகர ராசி நேயர்களுக்கு இன்று மன நிறைவை கொடுக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் சூரியன் இவர்களின் சஞ்சாரங்கள் நல்ல ஒரு மனநிலையும் மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமையும் அதிகரிக்கும். கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் சூரியன் பொருளாதாரத்தில் நிறைய செலவுகளை மேற்கொள்வார். இரண்டாம் இடத்தில் சந்திரன் ராகு இருப்பதனால் வார்த்தைகளில் கவனம் தேவை. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் தன லாபத்தை கொடுப்பார். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் இரு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு இன்று வாகனங்களால் செலவுகளும் ஏற்படும். வெள்ளிக்கிழமை சஷ்டி திதியான இன்றைய நாளில் அம்மன் ஆலயத்தில் மஞ்சள் மற்றும் குங்குமம் தானம் செய்து மற்றும் பால் அபிஷேகமும் செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் வருவதோடு மட்டுமல்லாமல் ராகு கேதுவுக்கு நல்ல பரிகாரமாகவும் அமைகிறது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுவுடன் சேர்ந்திருப்பதால் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் சூரியன் பூர்வ புண்ணிய பலத்தால் இன்று மகாலட்சுமியின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யவும், மேலும் பூரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அம்மன் ஆலய வழிபாடும் முருகன் ஆலயத்தில் வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றுவதும் சிறப்பு.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
லக்னத்தில் சனி உச்சமாகவோ ஆட்சியாகவோ அமைந்தால் என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்?
லக்னத்தில் சனி உச்சன்னா துலா லக்னம் வரும். அதே மாதிரி ஆட்சின்னா மகரம் கும்பம் வரும். நீச்சம் பெற்றிருக்குதுன்னா மேஷம் வரும். இதில் பொதுவாகவே லக்னத்தில் சனி இருந்தாலே உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருக்கும். இப்போ சில பேருக்கெலாம் சூரியன், இப்போ நீங்கள் வந்து துலா லக்னம்னு எடுத்துக்கோங்க, ஐப்பசி மாதம் பிறக்கிறாங்க, லக்னத்திலேயே சனி இருக்குது, சனி உச்சன். இப்போ சூரியன் அதோடு சேர்ந்துருக்குன்னா சூரியன் நீச்சன் சனி உச்சனாக இருக்கும். அப்போ இப்படி இந்த காம்பினேஷனும் மேஷராசி எடுத்துட்டீங்கன்னா சூரியன் உச்சன் சனி நீச்சன். ஸோ இது ரெண்டுமே எப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது அங்க ஊனங்கள் வருவதற்கோ அல்லது அவங்களுடைய வாழ்க்கையில் சனி தசா சூரிய தசா வரும் காலகட்டத்தில் ஏதாவது ஒரு அங்க ஊனம் வருவதற்கோ வாய்ப்புகள் வந்து அதிகம் உண்டு. அதனால் லக்னத்தில் சனி நிறைய சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். அதுவும் கும்பலக்னமாக இருந்தால் நிறைய உழைக்கணும். எத்தனை உழைச்சாலும் இப்போ உங்களுக்கு சனி கும்பத்தில் தானே இருக்கார். ஸோ எந்தெந்த மாதத்தில் சூரிய உதயத்துக்கு ஏற்ற மாதிரி கும்பலக்னக்காரர்களுக்கு வந்து காலம்பூரா அடுத்தவனுக்கு கடன் பட்டவன் பேர், காலம்பூரா உழைச்சுட்டே இருக்கணும். அதற்கான நமக்கு ஊதியமும் கிடைக்காது. மகர லக்னத்தில் வந்து எப்படின்னு கேட்டேன்னா நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் இருக்கும் அவங்களுக்கு. கும்ப லக்ன சனிக்கும் மகர லக்ன சனிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ கும்ப லக்னம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உழைப்பாங்க, பேரு புகழ் பெருசாக கிடைக்காது. மகர லக்னம் அதில் சனி இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப அத்தாரிட்டேட்டிவாக இருப்பாங்க, சோஷியல் ஒர்க்கராக இருப்பாங்க. ஒரு சமூகத்துக்கான போராளியோ அல்லது சமூகத்தில் வந்து அவங்க சண்டை போடுறதுக்கோ முதல்ல போய் அவங்க தான் வந்து நிற்பாங்க. நியாயத்தை தட்டி கேட்பவர்களாக இருக்கும். துலா ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உச்சம் பெற்றிருக்கும் பொழுது சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெறுங்கையில் முழம் போடுறதுன்னுவாங்க. அந்த மாதிரி உட்காந்த இடத்துலையே பெரிய பிஸ்னஸ்லாம் பேசுவாங்க. பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் 10 பைசா இருக்காது. ஸோ அந்த துலா லக்னம் அதில் சனி பகவான் உச்சம் பெற்றிருக்கும் போது பேச்சோ இல்லை அவங்களுடைய வாழ்க்கை ஸ்டைலோ பெருசாக இருக்கும். ஆனால் உள்ளே வந்து ஒன்றும் இருக்காது. சில சமயம் பேச்சில் பொய் கூட இருக்கலாம். அதோடு சேர்ந்த சூரியன் இருக்கார் அப்படின்னா அது சூரியன் நீச்சம் பெற்றிருக்கார் இல்லையா? ஸோ சொல்லக்கூடிய அளவுக்கு செயல்பாடுகள் வந்து குறைவாகத்தான் இருக்கும். பேச்சு வந்து பெருசாக இருக்கும், ஆனால் செயல் வந்து குறைவாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு லக்னங்களுக்கும் சனி பகவான் இருந்தால் அவர்களினுடைய குணாதிசயங்கள் இவ்வாறாக அமைகிறது. மேஷ லக்னம் சனி வந்து நீச்சம்னா மகா சோம்பேறியாக இருப்பாங்க. அப்படியே தோ போகிறேன் தோ செய்கிறேன் இப்படியே சொல்லிகிட்டே இருப்பாங்களே தவிர பண்ணவே மாட்டாங்க. இதில் சூரியன் வந்து உச்சனாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு 10 நாள் ஆக்டிவாக இருப்பாங்க, 20 நாள் டல்லாக இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அவங்களுக்கு இருக்கும். என்ன நேயர்களே, லக்னத்தில் சூரியன் உச்சம் பெற்றோ நீச்சம் பெற்றோ ஆட்சியிலேயோ இருந்தால் அவர்களினுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.